இந்தியாவில் லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு அவர்களின் ஓய்வு காலத்தை சிறந்த முறையில் அமைத்துக் கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சமூக பாதுகாப்பு திட்டம்தான் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டம். EPFO EPFO அல்லது பிஎஃப் பிஎஃப் என அழைக்கப்படும் இந்த திட்டத்தில் ஒருவருக்கு அவர் வேலை செய்யக்கூடிய நிறுவனம் சார்பாகவும் அந்த நபர் சார்பாகவும் மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகை வரவு வைக்கப்படும். அந்த ஊழியர் ஓய்வு பெறும்போது அல்லது அவசர தேவைக்கு பணம் தேவைப்படும்போது இந்த பிஎஃப் கணக்கில் இருக்கக்கூடிய பணம் ஒரு பெரும் தொகையாக கைகொடுக்கும். மத்திய அரசு ஆண்டுதோறும் இதற்கு வட்டியும் வழங்குகிறது என்பதால் கூட்டுவட்டி முறையில் இது வளர்ச்சி அடைகிறது. ஆன்லைன் வழியாகவும் விண்ணப்பித்து பிஎஃப் தொகை எடுப்பது அமலிலிருந்து வருகிறது. இந்த நிலையில் இத்திட்டம் காலமாற்றத்திற்கு ஏற்ப டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பிஎஃப் கணக்கில் இருக்கக்கூடிய பணத்தை ஏடிஎம் வழியாக எடுத்துக்கொள்வதற்கான வசதி விரைவில் கொண்டுவரப்படும் என கடந்த சில மாதங்களாகவே தெரிவிக்கப்பட்டு வருகிறது. தற்போது இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜனவரி முதல் அந்த வசதி அமலுக்கு வரும் என சொல்லப்படுகிறது. EPFO அமைப்பு இது தொடர்பாக வரும் அக்டோபர் மாதம் இரண்டாவது வாரம் முக்கியமான ஒரு ஆலோசனைக் கூட்டத்தை நடத்த இருக்கிறது குறிப்பிடத்தக்கது.